சார் காலை வணக்கம் சார். எல்லாருமே குரூப் 2 தேர்வு முடிவுகளை வெளியிட்டாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் தேர்வு முடிவுகளை வெளியிட்டாங்க. எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ 2 தனியாகவும் 2A தனியாகவும் லிஸ்ட்டு வெளியிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் 14ஆம் தேதி எழுதின எக்ஸாமு நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் வேகமாகவே விட்டுட்டாங்க ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிமினரி வந்துருங்க, மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஒரு குரூப் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் போயிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க நல்ல சேஃப் ஸ்கோராக இருந்திருப்பாங்க, அவங்க ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேர் பார்டர் இருப்பாங்க, வருமா வராதான்றவங்க இன்றைக்கி மேலே எடுத்து படித்தா கூட படிச்சலாம். ஓகேங்களா? ஒரு 60 டேஸ் இருக்குது, கரெக்டாக 58 நாள் இருக்குது சரியாக சொல்ல போனால். ஓகேங்களா? பிப்ரவரி 8ஆம் தேதி 2Aவுக்கும் 23ஆம் தேதி 2க்கும் மெயின்ஸ் வந்து வச்சுட்டாங்க. எலிஜிபிள் டெஸ்ட்டு ரெண்டுத்துக்கும் சேம் டேட்டு பிப்ரவரி 2ஆம் தேதி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆன்லைனில் இது பண்ணோம், ஓடிஆரில் போய்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு 14ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி. ஓகேங்களா? ஒரு 4 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? 150 ரூபா எக்ஸாம் பேஸ் ஃபீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதேமாதிரி லிஸ்ட் 1, லிஸ்ட் 2, லிஸ்ட் 3, லிஸ்ட் 4னு சொல்லிட்டு ஒரு 4 லிஸ்ட்டு ஒரே பிடிஎஃப் தான் விட்டுருக்காங்க. ஓகே, ஒரு சில பேருக்கு சார் லிஸ்ட்டு 1 தான் இருக்குது, 2 3லாம் எங்கே சார்னாங்க, ஒரே பிடிஎஃப் தான், அதிலே 1 2 3 4ன்ட்டு அப்படியே கொடுத்துருக்காங்க. அடுத்தது பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும். ஓகேங்களா? லிஸ்ட் 1ல் இருக்கவங்க எலிஜிபிள் போகிறது all post including the specific education அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல் போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் லிஸ்ட் 1ல் இருக்காங்க. லிஸ்ட் 2 3 அதில் இருக்கவங்க அந்தந்த இதுக்கு தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்புறம் ஏஜ் லிமிட்டு, அப்புறம் போஸ்ட் டிசிடிஓ. ஓகேங்களா? ஒரு சில போஸ்ட்டு ஃபாரஸ்டரு, இதெல்லாமே ஒரு சில இதுக்கெல்லாம் அதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருப்பாங்க லிஸ்ட் 2 3 வரவங்களாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபஸ்ட்டு எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு ஒன்று 52 நாளும், 2A மெயின்ஸுக்கு 58 நாளும், 2 மெயின்ஸுக்கு 73 நாளும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 2025 எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஆண்டு அமையணும்னு சொல்லிட்டு நம்ம TNPSCதமிழ் சார்பாக சேனல் சார்பாக உங்களுக்கெல்லாம் வாழ்த்துறோம் சார். கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இருந்து தொடங்கினா கூட கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா 2A மெயின்ஸும் ஆஸ் வெல் அஸ் ப்ரிலிமினரி எக்ஸாமினுடைய ஏதோ பேட்டர்னும் சேம் தான். ஓகேங்களா? அதில் சோசியல் இஷ்யூஸ்னு ஒரு டாபிக் படிக்க மாட்டீங்க, இதில் படிப்பீங்க சோசியல் இஷ்யூஸ். ஓகேங்களா? சோசியல் இஷ்யூஸ் நல்லாயிருக்கும், படிச்சிங்கனாவே உங்களுக்கே புரியும். ஓகேங்களா? வரதட்சணை தடுப்பு, ஓகேங்களா, குடும்ப வன்முறை, பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் சட்டம், இதை பற்றி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும், படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சமூக பொருளாதார பிரச்சனைகளை வந்து படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார், ஒன்றும் கஷ்டமில்லை. மீதி டாப்பிக்லாம் இப்போ செகண்ட் யூனிட்லாம் பார்த்தீங்கன்னா பாலிட்டி தான், அதே ஆஸ் வெல் அஸ் எப்பயும் போல் இருக்கும். ஸோ அதனால் படிக்கலாம். அதேமாதிரி நம்ம சேனலில் வீடியோவும் போடுவோங்க, நீங்கள் வேணுன்றவங்க யூஸ் பண்ணிங்க சார். இலவச வகுப்பு தான். அதேமாதிரி இலவசமாக தான் பிடிஎஃப் எதனா மெயின்ஸுக்கு ரிலவெண்ட்டாக இருந்தால் பிடிஎஃப் கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிடுவோம். ஓகேங்களா? பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களுடைய செலெக்ஷன் ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குரூப் 2 2A உடைய போஸ்ட் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் நம்பர் 8/2024 பப்ளிஷ்டு டென்டேட்டிவ்க்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மெயின்ஸ் வந்து டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் பிப்ரவரின்னு சொல்லிட்டாங்க. அதை டேட் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதன்படி அவங்க செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? சரிங்க சார், இப்போ வாங்க மெயினாக எதுக்கு வருவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் என் ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, இந்த மார்க் தான், என்ன மார்க் தான் அவனும் எடுத்திருந்தான், பட் ஆனால் அவனுக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, என்னன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா?
சார் அந்த பிசி எம்பிசி ஓகேங்களா, இவங்க எந்த கேட்டகரி, எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு என்னென்ன கட் ஆஃப்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கட் ஆஃப் வந்து நமக்கு தெரிஞ்ச வட்டாரம் நம்ம மாணவர்கள் சொன்னதை வச்சு தான் நான் ப்ரெடிக்ஷன் பண்ண முடியுது. ஓகேங்களா? ஸோ ஆனால் கரெக்டாக யாருக்கு எவ்வளோ ஸ்கோர் வந்திருக்குன்றது தெரியல ஒன்றுமே. ஓகேங்களா? ஏன்னா ஆஃப்டர் ரெக்ரூட்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் எவ்வளோ கொஷின் போட்டீங்கன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே முடிஞ்சு மெயின்ஸ்லாம் முடிஞ்சு ரெக்ரூட்மெண்ட் பண்ணி எல்லாம் ஜாயின் பண்ண அப்புறம் தான் ரிசல்ட்டு நீங்கள் எத்தனை கொஷின் போட்டீங்க அப்படின்னு பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? TNPSCயில் இருக்கிற ஒரு மைனஸ் என்ன, அந்த ஒரு எல்லாரும் மாணவர்கள் நம்புறது வெளிப்படைத்தன்மை இருக்குதா இல்லையான்றது பயந்துதான் இருக்காங்க. உண்மை அதுதான். இப்போ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணவங்களுடைய அவங்களோட ஸ்கோர் இவ்வளோ தான், இந்த ஸ்கோருக்கு நீங்கள் வந்திருக்கீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிச்சு இல்லைங்களா? நீங்கள் வந்துட்டு அவங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கொடுக்குறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல சார். நீங்கள் ப்ரிலிமினரிக்கு இந்த கொஷின் இவ்வளோ மார்க் இருந்திருக்கு, இவருக்கு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம், 1:10 ரேஷியோவில் இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா யாருக்கு எந்த ஒரு ஆக்சிலேஷன் இருக்காது. இப்போ என்ன சொல்கிறாரு நிறைய மாணவர்கள், என் தம்பிக்கு வந்திருக்கு எனக்கு வரல, என் ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கு சார் எனக்கு வரல, சேம் மார்க் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்னுடைய பெட்டிஷன் படி பிசி பார்த்தீங்கன்னா 147க்கு வந்திருக்கு சார், 2Aவுக்கு வந்திருக்கு, 2க்கு வரல, 2Aவுக்கு வந்திருக்கு. அதுமாதிரி 147 48 ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே 2A எம்பிசிக்கு வந்திருக்கு, மெயின்ஸுக்கு 2Aவுக்கு. ஓகேங்களா? 2க்கு வந்து 150க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 2 வந்திருக்கு சார். எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொன்ன ஒரு 2-3 மாணவர்கள் சொன்னாங்க, அவங்கள வச்சு சொல்கிறேன். ஓகே, மெயின்ஸுக்கு 2 மெயின்ஸுக்கு 2Aக்கு 147 BC MBC, 144 SC ஃபீமேலுக்கு வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு சில மாணவர் சொன்னதை வச்சு இது போட்டிருக்காங்க. ஸோ 143 பிசி ஃபீமேல் 2Aக்கு வந்திருக்குன்றாங்க. ஓகேங்களா? BCM 148 2A வந்திருக்கு, 151 MBC மேல் 2Aக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 164க்கு போத் வந்திருக்கு, அது தெரியும். ஓகேங்களா? 170க்கு போத் வரும் பிசி. பாருங்கள், லாஸ்ட்டாக 146 SC மேலுக்கு 2A வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு வரவே இல்லைன்றாங்க. 148 போட்டிருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச சார் ஒருத்தர், அவருக்கு வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எதன் அடிப்படையில் விட்டாங்கன்னா எல்லா மாணவருக்கும் ஒரு குழப்பம் தான் சார், எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்கும் ஒரு குழப்பம் தான். ஓகே, ஏன்னா அவருக்கு வந்திருக்கு எனக்கு வரல, என்ன கேட்டகரி அப்படின்னு தெரியல. ஒருவேளை ஏஜ் ரிலாக்ஸேஷனா, இல்லை சார் என் ஃப்ரெண்டு தான், சேம் ஏஜ் தான், சேம் கிளாஸ்மேட்டு, ஒரே காலேஜ் தான் நாங்கள், எப்படி சார் அவருக்கு வரும்போது எனக்கு வரல, ரெண்டு பேரும் இவ்வளோ கொஷின் தான் சார் போனாங்க. சார் 10 கியூ படி உங்களுக்கு ஒரு இவ்வளோ கொஷின் தெரியும், அதுக்கப்புறம் கீ will be change ஆயிருக்கலாம் இல்லையா, அதனால மேபி அவருக்கு சேஞ்ச் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால என்னன்னு தெரியல. ஓகேங்களா? இல்லை சார் அவர் இவ்வளோ தான் போட்டார் கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் அப்படின்னா தெரியல சார், ரிசல்ட் வந்த அப்புறம் தான் நமக்கும் தெரியும் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான நிலைமையாக தான் இருக்குது. ஏன்னா இவருக்கு வந்து அவருக்கு வரல அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டம் தான் சார். ஓகேங்களா? ஆனால் தெரிஞ்சதை வச்சு இவ்வளோ ஸ்கோருக்கு ஒரு சில பேருக்கு வந்திருக்கு சார். ஓகேங்களா? அதான் 147க்கு மேலே இருந்து எம்பிசி பிசிக்கு நோ PSTM 2Aவுக்கு வந்திருக்கு சார் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? அதே ஒரு சில பேர் 148 149 சொல்கிறாங்க, ஆனால் 2Aவுக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னன்னு தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். மெயின்ஸ் வந்தவங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி, thank you. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனல் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கேட்டு நான் வேணால் கட் ஆஃப் அனலைஸ் வேணால் போகிறேன் சார், இன்னும் கொஞ்சம் அக்யூரேசியாக இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? மாணவர்களுக்கு கேட்டு, ஏன்னா இப்போ தான் ரிசல்ட் வந்திருக்கு, இப்போ தான் கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அதை வச்சு ஒரு ப்ரெடிக்ஷன் வேணால் பண்ணலாம் சார். ஆனால் கரெக்டாக இருக்குமான்றது டவுட் தான் சார். ஏன்னா என்ன கேட்டகரியில் ஒரு சில பேர் விதோஸ் கேட்டகரி இருப்பாங்க, ஒரு சில பேர் நிறைய பேர் PSTM வந்து மேஜராக ப்ளே பண்ணும் சார். ஏன்னா 1 to டிகிரி வரைக்கும் PSTM வந்து ரேர் சார். ஓகேங்களா? குரூப் 4ல் இந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் குரூப் 2க்கு பார்த்தீங்கன்னா டிகிரி லெவல், குரூப் 1க்குலாம் டிகிரி லெவல் போது PSTM மேஜராக ப்ளே பண்ணும். ஓகேங்களா? அது போன டைமே தெரிஞ்சிருக்கும். இல்லை இந்த ஃபீல்டில் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த ஆஸ்பிரண்ட்டாக தான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை அட்டன் பண்ணி நீங்கள் இதாக இருந்தீங்கன்னா இல்லைனாலே தெரிஞ்சுக்கோங்க. டிகிரி வந்து குரூப் 2 2Aவில் குரூப் 1 மெயின்ஸுங்கில் மேஜராக ப்ளே பண்ணும் சார். ஓகேங்களா? ஒரு PSTM degree இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் 100 போன டைம் பார்த்துக்கோங்களேன். எக்ஸாம்பிள் 2 2A நடந்துச்சு இல்லைங்க, 2022 ரெண்டு கம்பைன் பண்ணி நடத்துனாங்க. மெயின்ஸ் டிஸ்கிரிப்ட் டைப் தான் எழுதணும். அப்போ பார்த்தீங்கன்னா 130க்கெலாம் PSTM degree இருக்கணும் கிடச்சிச்சு. ஆனால் 137 எடுத்து நான் PSTM கிடைக்கல, 147 நான் PSTM கிடைக்கல, அவர் இங்கிலீஷ் மீடியம் டிகிரி இருந்தனால. ஆனால் அதே 147 எடுத்து PSTM இருந்தால் அவருக்கு நல்ல டிபார்ட்மெண்ட்டே கிடச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ PSTM இருக்கிறதுனால கொஞ்சம் மேஜராக சேஞ்ச் ஆகிடலாம் சார் உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கும். ஓகே, அது என்னன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் இருங்க. ஓகேங்களா? இன்னும் ஒரு 2 டேஸ் 3 டேஸில் கரெக்டான வீடியோ எவ்வளோ எவ்வளோ இருந்தால் கொஞ்சம் வந்திருக்கு அப்படின்றது நான் சரிப்படுத்துகிறேன் சார். ஓகேங்களா? சரிங்க சார், thank you.